வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கேரள கம்யூனிஸ்ட் அரசு, அதாவது பினராயி விஜயன் தலைமையில் இயங்கும் சிபிஎம் அரசாங்கம் இன்றைக்கு தமிழகத்திற்கு அமராவதி நதியில் வரும் நீர்வரத்தை பாதிக்கக்கூடிய அளவில் கேரளா தேவிகுளம் பகுதியில் பெருங்குடாவில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுகிறது. இது காவேரி நடுவர் மன்றத்தின் தீர்ப்புக்கு முரணாக, அதற்கு எதிராக கட்டுகின்றது. தமிழக அரசு இதை குறித்து தெளிவான முடிவோடு இருக்க வேண்டும். இதனால் அமராவதிக்கு வருகின்ற தண்ணீர் வரத்து குறையும். குறிப்பாக கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்துக்கெல்லாம் குறையும். அமராவதி, பம்பாறு, சிறுவாணி போன்ற நதிகளுக்கு வர வேண்டிய தண்ணீர் வரத்து குறையும். இப்போ அங்கே அணை கட்டுறாங்கன்னா உங்களுடைய தோழர் தானே, ஏங்க திமுகவின் தோழர் தானே சிபிஎம். இங்கேயும் சிபிஎம் கட்சி இருக்கு இல்லையா? தமிழ்நாட்டில் பல்வேறு நதி நீரங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிங்க. கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யாறு, அடவிநயினார் பிரச்சனை, அதே மாதிரி முல்லை பெரியார், ஆழியாறு பரம்பிக்குளம், பாண்டியாறு புன்னம்புழா, ஒவ்வொன்றையும் கேரளா தகராறு பண்ணுறாங்க. ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்கணும்னா சட்டமன்றத்தினுடைய ஆதரவோடு கொடுக்கணும்னு, வெளி மாநிலங்களுக்கு அண்டை மாநிலம் கொடுக்கணும்னா அதோடைய அனுமதி பெற்று தான் கொடுக்கணும். வினோத சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கீங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்தையும் இப்படி சட்டம் வரல. இப்படி இருக்கின்ற சிபிஎம் அரசாங்கம், பினராயி அரசாங்கம், ஸ்டாலினுக்கு நெருக்கமான அரசாங்கம் தானே சொல்கிறீங்க. ஏன் இதை கட்டுப்படுத்த முடியலை இந்த திமுக அரசாங்கம், திராவிடர் மாடல் அரசாங்கம், விடியல் அரசாங்கம்? அதே மாதிரி மேகதாட்டில் என்ன ஆகுது? காவேரியுடைய அங்கேயும் நடுவர் மன்ற தீர்ப்பிற்கு எதிராக காங்கிரஸ் அரசாங்கம், சித்தராமைய அரசாங்கம் கட்டுகுது. அதையும் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோ வழக்குக்கு போகிறோம், இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம், கட்ட விட மாட்டோம்னு துரைமுருகன் அறிக்கை விடுறாரு. ஸ்டாலினுக்கு இதை பற்றிலாம் ஏதாவது விவரங்கள் தெரியுமா? சிலந்தி யாருன்னு ஒன்று இருக்குன்னு தெரியுமா? இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பாரா? அங்கே அணை கட்டுறாங்க, கட்ட வேண்டிய பணிகளுக்கெல்லாம் வேலை நடந்துட்டுருக்கு. நமக்கு காவேரியில் கொடுக்க வேண்டிய தண்ணீரும் கொடுக்கல. நம்ம கேட்ட அளவு கூட கொடுக்காம 2.5 TMC ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கேட்ட அளவு அதிகம், அதையும் குறைவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பாலாறுலையும் தெரியும், கணேசபுரத்தில் தடுப்பணைகள் கட்டிட்டாங்க. அவங்க தோழமை அரசு, தோழமை கிடையாது திமுகவுக்கு. சரி, குறைஞ்சபட்ச கர்நாடகமும் கேரளத்தையும் தோழமை அரசாங்கம் தானே, பேச வேண்டியதானே? ஏன் உங்களால் முடியலையா? எதையும் சாதிப்போம்னு சொல்றீங்களே.
உங்களை வந்து காமராஜர் நிகர்னு காங்கிரஸ்காரங்க சொல்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்? எந்த நதிநீர் தீர்வுக்காவது உங்களால் பண்ண முடிஞ்சதா? தீர்வு வெட்ட முடிஞ்சதா? கிட்டத்தட்ட 12-19 பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது, அண்டை மாநில பிரச்சனைகள். நெய்யாறில் துவங்கி ஆழியாறு பரம்பிக்குளம், பாண்டியாறு புன்னம்புழா, முல்லை பெரியார், அழகர் அணை திட்டம், செண்பக வள்ளி, அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் உள்ளாறு, அச்சன்கோவில் பம்பை வைப்பாறு இணைப்பு, கொடுமுடியாறு, அடவிநயினாறு, கர்நாடகாவோட என்ன காவேரி, தென்பெண்ணை, ஒகேனக்கல். அதே மாதிரி அங்கே மழை பெய்து நீர் வரத்து கிருஷ்ணகிரி தருமபுரி குளங்களுக்கு வர்றது தடுத்துட்டாங்க. இதை பற்றி பேச முடிஞ்சதா? ரெண்டும் தோழமை அரசாங்கம் தானே. அதே மாதிரி ஆந்திரா உங்களோட தோழமை அரசாங்கம் கிடையாது, ஜெகன்மோகன் ரெட்டி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். அவங்களும் பாராறுல தடுப்பணைகள் கட்டிட்டாங்க கணேசபுரத்து பக்கத்தில். பொன்னியார்லேயும் பிரச்சனை, பழவேற்காரியார்லேயும் பிரச்சனை. சரி, அவங்க உங்களுக்கு இது நண்பர்கள் அல்ல, இவங்க தோழர்கள் தான், தோழமையோடு தான் இருக்காங்க. காங்கிரஸும் சிபிஎம் ஏன் அது உங்களால் இயலலை? செய்ய வேண்டியதானே. இந்த சிலந்தி அணை விஷயமா வந்து ஒரு 10 நாளாக பிரச்சனைகள் எழுந்துட்டுருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி துரைமுருகன் இதை பற்றி கருத்து சொல்றாரு. அது பண்ணி உங்களுக்கு தெரியாதா? உங்களுடைய இது உளவுத்துறை என்ன பண்ணுது? பாருங்க, எல்லாம் பாருங்க, எல்லா கெட்ட வேலை நினச்சி எல்லா மணல் கிணறு எல்லாம் உங்களுடைய சிமெண்ட்லாம் வச்சாச்சு. வச்ச பிறகு நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் இருக்குது? திருப்பூர் மாவட்டத்துக்கு உடுமலைப்பேட்டை பகுதிக்கு நல்ல நீர் வரத்து வர வேண்டிய பகுதி. இப்போ சிலந்தியாறு கட்டியாச்சுன்னா அவ்வளோதான், வழக்கு போயிட்டே தான் இருக்கும். ஆனால் இதில் என்ன உருப்படியாக ஏதாவது செய்யணும் இல்லையா? செய்யறதுக்கு என்ன இவ்வளோ யோசனை ஸ்டாலினுக்கு? அவங்க ஏற்கனவே 2.5 கோடி ரூபா ஒதுக்கி கேரளா அரசு 120 அடி நீளம் 10 அடி உயரத்துக்கு செக் டேம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன செய்ய போறீங்க? பினராயி விஜயன் என்னுடைய சகோதரன், என்னுடைய சேட்டன் அங்கிறீங்க. அங்கே சித்தராமையாவுக்கு சால்வு போடுறீங்க கர்நாடகா போய். அப்புறம் இதெல்லாம் கவனிக்க வேண்டியதானே. மது விலக்கை நீக்கணுங்க செய்யலை, மது விலக்கை அப்படியே தான் இருக்குது. போதைப்பொருள் ஒரு பக்கத்தில் ஓடுது, அதே மாதிரி காவல் மன்றங்கள் ஒரு பக்கத்தில் நடக்குது. அப்புறம் என்னத்தை நீங்கள் திராவிட மாடல் நாங்கள் வந்து அன்றைக்கி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன அறிவாலயத்தில் டய ஒதுக்குனீங்கல்ல, விடியல் ஆட்சி வந்துடும், விடியல் ஆட்சி வந்த உடனே எல்லாருக்கும் எல்லாம் நடக்கும். அண்ணா சொன்னாலே எல்லாருக்கும் எல்லாம் என்று சொன்னார் இல்லையா? அங்கே டைம் பார்த்தீங்கன்னா 1 2 தேதி போட்டு நீங்கள் ஆட்சிக்கு வர அந்த எண்ணிக்கை ஓட்டு எண்ணிக்கிற வரைக்கும் அறிவாலயத்தில் விடியல் டைம் வர்றதுக்கு விடியல் டைம் தான் வந்து 2-3 வருஷம் ஆக போதே. இது தடுத்து நிறுத்த வேண்டியதானே. இங்கே இருக்க சிபிஎம் என்ன பண்ணுது? அப்புறம் இவங்க உலக நியாயங்களை சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? இப்படியான நிலைமை இருக்கிறது தமிழகத்தில். இப்படி ஸ்டாலினுக்கு இது புரியுதா புரியலையா?
இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடக்குதே, போதைப் பொருள் இந்த மாதிரி நடக்குதே, அண்டை மாநிலங்கள் பெரிய தோழமையாக இருக்குமே, அணைகளை கட்டுறாங்களே, தண்ணீர் வரத்தை நம்ம நிப்பாட்டுறாங்களே, இதை என்ன செய்யறதுன்னு ஏதாவது புரிதல் இருக்கா? எனக்கு தெரியலை. அவருக்கு புரிதல் இருக்கான்னு தெரியல. இதை பற்றிய இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நான் இதை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். அவர் 2 நாளைக்கு முன்னாடி தான் இதை பற்றி பேசுகிறாங்க. அப்படின்னா தமிழக அரசுக்கு செய்தி வரலையா 10 நாளைக்கு முன்னாடியே? அவர் 2.5 கோடி ரூபா ஒதுக்குற அன்னைக்கு இப்போ ஒரு 10 நாள் ஆகிப்போச்சு. அன்றைக்கே ஒரு அறிக்கையை காணமே தமிழக அரசாங்கம். இப்போ 3 நாளாக தான் தமிழக தலைவர்கள் அறிக்கை விடுறாங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு முந்தா நாள் அறிக்கை விட்டார். நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே முகநூலில் இதை பற்றி எழுதிட்டேன். இதுதாங்க எங்களை மாதிரி ஆட்கள் ஒன்றும் இல்லாமல் இதெல்லாம் தெரிஞ்சிட்டு எழுதுகிறோம். அரசாங்கம், பரிவாரங்கள், உளவுத்துறை இவ்வளவும் வச்சுக்கிட்டு இந்த விடியல் அரசாங்கம், திராவிடர் அரசாங்கம் இது கூட செய்ய முடியாமல் கையாலாகாத அரசாங்கமாக இருக்குது. ஒன்றும் புரியாத புதிராக இருக்குது. பார்ப்போம், அவ்வளோதான். நீ 2 வருஷம் கதை முடிஞ்சது. பிறகு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. மக்கள் எப்படியா ஓட்டு காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாங்க, எளிதாக நினைக்கிறாங்க மக்களை. அதாங்க இது ஒரு இந்த விஷயங்களை என்ன செய்ய போகிறாங்க? எல்லாமே சாதிப்போம், எல்லாமே செய்வோம்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒன்றுமே நடக்கலையே. பெரிய கோட்டை வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டை ஒரு புதிராகத்தான் இருக்குது. சிலந்தி அணை என்ன செய்ய போறீங்க? கட்டிட்டான், மேகதாதை கட்ட போகிறான், என்ன செய்ய போறீங்க? துரைமுருகன் வழக்கு போடுவோம், கட்டவே விட மாட்டோம், விட்டவே விட மாட்டோம். வெறும் வெத்து பேச்சு பேசி என்ன பிரயோஜனம்? இதுதான் இருக்கின்றது. இது இந்த மாதிரி சிக்கல்கள், தமிழகத்துடைய உரிமைகள் நலன் காக்கக்கூடிய பிரச்சனைகளில் சிந்திக்காமல் இருக்க இந்த அரசாங்கம் இருக்கின்றதுனா புரியாத புதிர். என்ன செய்ய, காலம்தான் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை Subscribe செய்யாதவர்கள் உடனடியாக Subscribe செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.